ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் O L S சார்பாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தியான வசனம் யோவான் பதினொன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது இறைவசனம். அப்போது இயேசு கண்ணீர் விட்டு அழுதார். ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, மரியாளும் லா மார்த்தாளும் லாசர் இறந்த துக்கத்தில் அழுகிறதையும் அவரோடு கூட வந்த யூதர்கள் அழுகிறதையும் இயேசு கண்டபோது ஆவியிலே கலங்கி துயரமடைந்து கண்ணீர் விட்டு அழுதார் என்று பார்க்கிறோம். தான் கண்ணீர் சிந்தியோடு நின்று விடாமல் லாசருவையும் உயிரோடு எழுப்புகிறார். அவரை கண் அவர் கண்ணீரை காண்கின்ற தேவன். அன்னாள் தேவ சமூகத்தில் கண்ணீர் சிந்தி ஜெபித்தபோது சாமுவேலை தந்து மகிழ்ச்சியால் நிரப்புகிறார். ஆகார் குழந்தையின் அருள்கள் அழுகுரலை கேட்க சகிக்காமல் தேவ சமூகத்தில் அழுதபோது நீரூற்றை கண்டடைகிறாள். நெகேமியா உபவாசித்து கண்ணீர் சிந்தி ஜெபித்தபோது எருசலேமின் தேவாலயத்தின் மதில்கள் பனி ஐம்பத்தி ரெண்டு நாட்களில் கட்டி முடிக்க உதவி செய்கிறார். எசேக்கியாவின் கண்ணீரை கண்ட தேவன் வாழ்நாளில் இன்னும் பதினைந்து ஆண்டுகள் கூட்டி கொடுக்கிறார். மூன்று முறை மறுதலித்த பேதுரு பின்னர் மனம் கசந்து அழுதபோது அவரை மன்னித்து மூவாயிரம் பேரை அபிஷேகிக்கிறார். பேதுருவை திருச்சபையின் தலைவராகவும் நியமிக்கிறார். இன்று நாம் படுகிற வேதனை யாருக்கும் தெரியாது. நமக்கு இருக்கும் பலவீனம் யாருக்கும் தெரியாது. நம் பா நம் படுக்கை அறையில் வடிக்கிற கண்ணீர் யாருக்கும் தெரியாது என்று நினைத்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் தேவன் எல்லாவற்றையும் அறிவார். அவர் கண்ணீரை பார்த்து கொண்டு சும்மா இருப்பது இல்லை. அவர் கண்ணீரை துருத்தியில் வைத்து அதற்கு பதில் தருபவராகவே இருக்கிறார். என் கண்ணீருக்கு முடிவு இல்லையா என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? நிச்சயம் முடிவு உண்டு. அவர் பதில் தருகிற தேவன். நாம் வடிக்கும் ஒவ்வொரு துளி கண்ணீரும் உலகத்தாருக்கு அற்பமாய் இருக்கலாம். ஆனால் தேவ சமூகத்தில் அது விலையேறப்பெற்றது. அதற்கு பலன் உண்டு. அதன் எல் எல்லோரும் நம்மை காண்கின்ற தேவன். அவர் பதில் தராமல் இருப்பதில்லை. நிச்சயமாகவே பதில் தருகிறார். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையோடு கூட எங்களோடு நீர் பேசி கொண்டிருக்கிறீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆமாண்டவரே, நீர் காண்கின்ற தேவனாகவும் எங்களை கண்ணீரை காண்கின்ற தேவனாகவும் இருக்கிறீர் சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி செலுத்தி ஆமாண்டவரே, எல்ரோயி, என்னை காண்கின்ற தேவன், நான் எந்த நிலையில் இருந்தாலும் என்னை காண்கின்ற தேவன், என்னை விட்டு ஒருபோதும் விலகாத தேவன். அப்பா, உங்கள் சமூகத்தில் நாங்கள் வடிக்கும் கண்ணீரை நீர் கண்டு அப்பா அதற்கு நீர் பதில் தருகிறீர். அதற்கு உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, உலகத்தாரின் முன்பு நாங்கள் வடிக்கும் கண்ணீர் வீணானதும் பிரயோஜனமற்றதாய் இருந்தாலும் எங்கள் தேவ சமூகத்தில் வடிக்கும் கண்ணீர் விலையேற பெற்றதாய் நீர் பய வைத்துக் கொள்கிறீரே, அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, நீர் பொறுப்பெடுத்து கொள்ளும். நாங்கள் சிந்தும் ஒவ்வொரு கண்ணீரையும் நீர் கண்டு கொள்ளும் சுவாமி. அப்பா, துன்ப வேளையில் நீர் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை கனப்படுத்துகிற தேவன், எங்களை பெருமைப்படுத்துகிற தேவன், எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். நீர் எங்களை பொறுப்பெடுத்து கொள்ளுங்கப்பா. அப்படி செய்துவிட்ட கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெபங்களை எல்லாம் மீட்பரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் கண்ணீரை காண்கின்ற தேவனை நோக்கி வாழ் வாழ உங்களை அழைக்கிறேன். Praise the Lord.